இன்னொரு லார்ஜ்
தம்பி.
ஊத்துங்க.
ம் வேணாம், நீ ஏற்கனவே நிறையா குடிச்சிக்கிற. என்ன பார்க்குற? ருக்கு என் மனசில் இருக்கிறா, இனிமேல் தண்ணி அடிச்சு நான் அவளை அசிங்கப்படுத்த மாட்டேன்னு சொன்னல, என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? இப்போ எதுக்காக மறுபடியும் இந்த கஸ்மாலத்தை ஆரம்பிச்சே நீ?
வேற வழி தெரியலண்ணே. ருக்கு எனக்கு தான் எனக்கு தான்னு சொன்ன மனசு இப்போ அதை கஷ்டம்னு சொல்லுது.
என்னாச்சு? ருக்கு யாராச்சும் டாவு கட்டுதா?
ஷோரா தெரியல, ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குண்ணே.
எதை வச்சு அப்படி சொல்கிற நீ?
ம் அன்னைக்கு எவனோ என் செருப்பை மாற்றி போட்டு போயிருக்கான்னு சொன்னேன்ல, அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அவன் பேர் கண்ணன்.
யாரது கண்ணை ருக்குவை நீ சந்தேகப்படுறதுக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம்?
இருக்கு, சம்மந்தம் இருக்கு. ஆனால் அன்னைக்கு ஏதோ புக் வேணும்னு ருக்மணி நம்ம வீட்டுக்கு வந்ததில்ல, அன்னைக்கு தான் என் செருப்பு மாறி போச்சு. அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவசர அவசரமாக என் செருப்பை போட்டுட்டு போயிருக்கான். நாம் வந்துடுவோங்கிற பயத்தில் அவன் ஓடி போயிருக்கான். இதுதான் நடந்திருக்கு. நிச்சயம் எனக்கு தெரியும்.
ஐயா என்ன பண்ணி தலை சுற்றி மூக்க தொடுற? அச்ச போதெல்லாம் போச்சு. இந்த பாரு, ருக்கு நல்ல பொண்ணு. அன்னைக்கு புஸ்தகத்தை எடுத்துன்னு போதான் அது இங்கே வந்துச்சு. நீ கண்ணா பின்னான்னு முடிச்சு போட்டு மூளையை கசைக்கிற, அவள் தான் சொல்லுவேன் நான்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க. அன்னைக்கு அந்த கண்ணனை நாலஞ்சு பேர் அடித்து போட்டபோது நாம் காப்பாற்றினோம். அப்போது ஒரு பொண்ணுக்கிட்டேருந்து ஃபோன் வந்ததே, ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது. அந்த ஆள் தான் கண்ணனா? நான் கூட கொண்டு போய் ஹரிஹரன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோமே. அப்போ கூட அங்கே ஒரு ஃபோன் வந்தது, அவருடைய முறை பெண் ருக்மணி பேசுகிறேன்னு சொன்ன உடனே அந்த ஒரு பேர் காரணத்துக்காக தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னே, அதானே?
அதான் அதான் பேர் ஒன்றா இருக்கேன்னு அன்றைக்கி சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு ஆள் ஒன்றா இருக்குமோன்னு சந்தேகப்படுறேன்.
அட என்ன பண்ணி ஒரு செருப்பு மேட்டரை வச்சுன்னு ருக்மணி சந்தேகப்படுறது எனக்கு ஒரே செருப்பாகுது, இது சி சிரிப்பாகுது. அந்த பொண்ணு ஃபோட்டோ, அதனுடைய பேட்டி இதெல்லாம் வச்சு அந்த பொண்ணு எனக்கு தான் நீ சொல்லும்போது உன்னை ஒரு பேன் தான் நினச்சேன் நான். ஆனால் படிப்படியாக முன்னேறி இப்போ அந்த பொண்ணை வீட்டுக்கே வர வச்ச பாத்தியா, அப்போது உன் நம்பிக்கையை பார்த்து அசந்து போட்டேன் நான். இதை பாரு, நீ இப்படி மனசெல்லாம் போட்டு குழப்பிக்காம நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போய் I love யூன்னு டேரெக்டாக சொல்லி இதை கண்ணாலத்தை முடிக்கிற வழியை பாரு. அதான் ஒரு ஆம்பளைக்கு அழகு, அதான் என் அரவிந்த் கிருஷ்ணாக்கு அழகு.
முடியாது. எனக்கு அவனுக்கு நடுவில் ஒருத்தன் இருக்கான், கண்ணன் ஒருத்தன் இருக்கான், கண்ணன் ஒருத்தன் இருக்கானே, கண்ணன்.
ஐயோ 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 ஐயோ, வீட்டுக்கு போனால் அங்கே சரசு பேசாம தொலைனா இங்கே நீ பேசியே தொல்லை பண்ணுறப்பா. என்னப்பா நீ தண்ணியை வாங்கி கொடுத்துட்டு ரா வெள்ள மூளை வேற போட்டு பிரான்ற. இனிமேல் உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் நேரம் மாமனார் வீட்டில் போய் கேட்டுக்கோ. எனக்கு தூக்கம் வருது. கிளாஸை வச்சிட்ட எல்லா தண்ணியும் நீயே குடிச்சிட்ட. போ, நான் எழவு லவ்வோ.
சரி, கேட்குறேன் கேட்குறேன், கேட்டுதான் ஆகணும்.
இவ்வளவு நாளாக நாம் கண்ணப்பன் ஐயா பற்றி நினச்ச யூகத்துக்கெல்லாம் நாளைக்கு விட கிடச்சிரும்.
ஆல்ரெடி நாம கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை விட இப்போ கொடுக்க போற இந்த ஃபயர் ட்ரீட்மெண்ட் தான் ரொம்ப த்ரில்லா இருக்கும். கிட்டத்தட்ட இது கூட ஒரு சைக்கலாஜிக்கல் ஷாக் ட்ரீட்மெண்ட் தான். இதுல கண்ணப்பன் குணமாகறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதே சமயம் இவருடைய ஆவேசத்தை அதிகப்படுத்திட்டு போறதுக்கும் சான்ஸ் இருக்கு.
உண்மைதான். அப்படி அவருக்குள்ள இருக்கிற மிருகத்தனத்தை கிளப்பி விட்டுட்டோம்னா அவரை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்.
அது மட்டும் இல்ல, கண்ணப்பனை நாம இங்க வச்சு ட்ரீட்மெண்ட் தரோங்கிற விஷயம் லீக் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு.
கவலையை விடுங்க சார், ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். எத்தனை நாளைக்கு தான் நாமளும் கண்ணப்பனை எப்படி வச்சிருக்க முடியும்?
ஆ, சரி துரை, நாளை காலையில கோயிலுக்கு போய் அங்கிள் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம், சரியா?
Okay madam.
வாங்க.
கண்ணா இவங்களோட ரிலேஷனானு தெரிஞ்சுக்கணும். பாட்டிக்கிட்டே கேட்டுருவோம். பாட்டி, வக்கனையா உட்காந்து மிளகா வத்தல் காய போடுறீங்களா?
இல்லப்பா, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
பாட்டினா உங்களை எல்லாரும் பாட்டின்னு கூப்பிடுறாங்க ஊர் முழுக்க. இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் நீங்கள் தான் பாட்டியா?
அதை பத்தி உனக்கு என்ன? வந்த விஷயத்த சொல்லு.
மிளகா மாதிரியே சுறுசுறுன்னு இருக்கீங்களே. ருக்மணி உங்கள் கால் சுளுக்கின்னு இருக்குன்னு சொன்னா அதை பற்றி விசாரிக்கலான்னு வந்தால் எரிஞ்சு விழுறீங்களே.
எனக்கு சுளுக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
உங்களுக்கு சுளுக்கலையா? அப்போ அது வேற லக்ஷ்மி பாட்டி போல இருக்கு. ஏன் பாட்டி, உங்களுக்கு கண்ணன் கண்ணன் யாராவது?
ஆ இருக்கானே, இந்த ஏரியாவில் கேபிள் ஆப்ரேட்டர். அவனுக்கு என்ன?
அவன் இல்லை, கண்ணன்னு உங்க ரிலேட்டிவ் யாராவது இருக்காங்களா?
ஆமாம் இருக்கான், என் பேரன்தான். ஏன் அவனுக்கு என்ன?
பேரனா? பேரனா பொண்ணு வழி பேரனா இல்லைனா புள்ள வழி பேரனா?
இது என்ன கேள்வி? எந்த வழியானா என்ன? சொந்தம் சொந்தம் தானே, பேரன் பேரன் தானே.
பேரன் பேரன் தான் கரெக்ட்.
அரவிந்த்,
நீ விடு, நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை பாட்டி, நான் எதுக்கு கேட்குறேன்னா, நீங்கள் என்ன அந்நியனா நினைக்கிறதால நான் எது கேட்க வரேன்னு உங்களுக்கு புரியல, அதனால தான் பிரச்சனை.
அரவிந்த், Aravind, good morning.
Good morning sir.
உள்ள வாங்க.
வரேன் வரேன், பாட்டிக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன்.
என்ன டவுட் இருந்தாலும் நான் கிளியர் பண்றேன், உள்ள வாங்க.
வரேன் சார்.
போ போ, என்ன சந்தேகம் இருந்தாலும் அவரே கிளியர் பண்ணுவார், போ.
மிளகா பாட்டி, மிளகா பாட்டி.
ஆ, எல்லாம் எனக்கு தெரியும், போ.
Hello sir.
வாங்க அரவிந்த், வாங்க. ஏதோ பாட்டிக்கிட்ட மும்முரமா பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்?
அது வந்து சார், என் லைஃப்பில் சினிமாவில் நடக்கிற மாதிரி ரீசெண்டாக ஒன்று நடந்தது. நான் ஒருத்தரை எதேச்சியாக ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன். நானும் என் அசிஸ்டன்ட் ராம்கியும் ஒரு நாள் பைக்கில் போயிட்டு இருந்தபோது ஒருத்தரை நாலஞ்சு பேர் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அவர் தான் நான் எதேச்சியாக ரெண்டு மூணு வாட்டி பார்த்த ஆள். அவரை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தோம். அவர் பேர் வந்து கண்ணன். அவர் வந்து உங்களுக்கு ரிலேட்டிவ்னு கேள்விப்பட்டேன்.
இருங்க இருங்க இருங்க. கண்ணன்னு எங்களுக்கு ரிலேஷன் யாரும் கிடையாது. அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். யாரோ எதையோ உளறதை வச்சுண்டு என்கிட்ட வந்து கேட்டுருக்கேன். நல்ல ஆள் சார் நீங்க.
இல்லை சார், பாட்டி அப்படி சொன்னாங்களே.
ம், சொல்லிட்டாளா? பேரன்னு சொல்லியிருப்பாளே.
ஆமாம்.
என் மாமியாருக்கு தான் அவன் சொந்தம், எனக்கு இல்லை.
என்ன சார், எப்படி சார் அது முடியும்?
அப்படிதான் சார். அந்த உறவே வேணான்னு நான் முடிவெடுத்து இருபது வருஷம் ஆயிடுத்து.
I see sir, if you don't mind, நான் உங்கள் குடும்ப விஷயத்தை தலையிடுறேன்னு நீங்கள் நினைக்கலன்னா அப்படி என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். கேட்கறது நீங்கன்றதுனால நான் சொல்றேன். அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஆத்து வாசல்ல வந்து ஒருத்தன் கத்தி சண்டை போட்டு போனானே,
ஆமாம், உங்கள் உங்களோட பிரதர் இன்லா
அவன் பையன் தான் சார் கண்ணன். பொறுக்கி ராஸ்கல். அவனால் தான் எங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பகையே. அவன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அலையறான் சார். நீங்க என்னடான்னா அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஹெல்ப்பே பண்ணியிருக்க மாட்டேன் சார்.
அவனை நினைச்சாலே பத்திண்டு வருது.
சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, இனிமேல் ருக்மணிக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
Thank you Aravind.
It's okay sir. Sir, நீங்கள் என்னை உங்கள் சொந்தக்கார மாதிரி நினைக்கிறதுனால கேட்குறேன். நீங்கள் அவங்களையெல்லாம் உங்கள் பகைன்னு சொல்கிறீங்க, ஆனால் பாட்டி சொந்த பேரன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபு ருக்மணி எல்லாம் அந்த ரிலேஷன்ஷிப் தேவைன்னு நினைக்கலாம் இல்லையா?
அது மட்டும் நடக்காது. என் பொண்ணு என்ன மாதிரி ரோஷக்காரி.
என்னதான் பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இந்த மாதிரி பசங்களை நம்ப முடியாது இல்லையா? அதனால தான் ருக்மணிக்கு அவசரமா கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிறேன்.
சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஓம் விநாயகாத்ரமாஹ ஓம் விக்னராஜாத்ரமாஹ ஓம் கௌரீபுத்ராத்ரமாஹ ஓம் ஸ்கந்தாகிரஜாத்ரமாஹ ஓம் அக்னிகர்பட்சதே நமாஹ ஓம் வாணிப்பிரதாத்ரமாஹ ஓம் சர்வசித்திப்பிரதாத்ரமாஹ ஓம் சர்வதனஜாத்ரமாஹ ஓம். அர்ச்சனையா?
ஆமா.
யார் பேருக்கு?
என் மனைவி கோத பேருக்கு. பரணி நட்சத்திரம், மேஷராசி.
சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்வஜம் பிரசன்னவதனம் தியாஜே சர்வவிக்னோபசாந்தஜே அத்யபுரோ தேவங்குண விசேஷண விசிஷ்டாஜாமஸ்யாம் கற்பக விநாயகஸ்வாமினே நமாஹ. நானாவிதபரிபலபத்ரோஷ்பாணிம் கரிஷ்ய அத்யபுரோ தேவங்குண விசேஷண விசிஷ்டாஜாமஸ்யாம். யார் பேருக்குமா அர்ச்சனை?
கண்ணப்பனுங்கிற பேருக்கு.
கண்ணப்பண்ணாமாங்கஸ்ய அவர் நட்சத்திரம் வேறு யார் பேருக்குமா?
அதெல்லாம் தெரியாது. அவர் நல்லா இருக்கணும். சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
மகாகற்பக விநாயகஸ்வாமினே நமஹ. நானாவிதபரிபலபத்ரோஷ்பாணிம் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாதக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் கேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. சித்தி மகாகணபதஜே நமஹ. கரஸ்தகதலீச்சூதபணசக்ஷகமோதகம் பாலசூர்யப்பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம். மகாகற்பகவிநாயகஸ்வாமினே நமஹ. கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. யோ வைதாஹம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாமிருதாம் புரிம் தஸ்மை பிரம்ம ச பிரம்மாட்ச ஆஜுக்கேர்த்தம் பிரஜாந்ததோஹம். த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிருகபந்தனாம் மிருத்யோ முக்ஷயமாமிருதாதிம். சர்வாபீஷ்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாப்ய வித்திரஸ்து. ஒன்றும் கவலைப்படாதீங்க. தீபம் ஆராதனை காட்டும் போது அணைஞ்சாதான் கெடுதல். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு நல்லபடியாக. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறமா நிதானமாக போங்க, எல்லாம் சரியாக போயிடும். ஓம் கௌரி புத்ராத்ரமாக ஓம் ஸ்கந்தாகிரஜாத்ரமாக ஓம் அவ்யாத்ரமாக ஓம் பூதாத்ரமாக ஓம் தக்ஷாத்ரமாக ஓம் அத்தியக்ஷாத்ரமாக ஓம் துஜப்பிரஜாத்ரமாக ஓம் வாணிப்பிரதாத்ரமாக ஓம் சர்வசித்திப்பிரதாத்ரமாக ஓம் சர்வதனஜாத்ரமாக ஓம் சர்வரிப்பிரஜாத்ரமாக ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமः. ஓம் தேவாத்ரமாக வாணேகாட்சிதாத்ரமாக ஓம் சிவாத்ரமாக ஓம் சுத்தாத்ரமாக ஓம் புத்திப்பிரஜாத்ரமாக ஓம் சாந்தாத்ரமாக ஓம் பிரம்மச்சாரிணே நமः. ஓம்
கஜானனாய நமः.
பிரசவ காலத்துல தான் அவளுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். இந்த நேரத்துல போய் அவளுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா உங்க குழந்தைய, ஏன் உங்க ஒய்ஃப் கோதைய கூட காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு பயமா இருக்கு.
மேடம் விடுங்க, அதான் எந்த கெடுதலும் நடக்காதுன்னு அர்ச்சகரே சொல்லிட்டாரே.
இல்ல தர, எனக்கு என்னமோ அபசகுனமாவே படுது.
மேடம், என்னதான் பெரிய பெரிய படி படித்து டாக்டர் வேலையில் இருந்தாலும் கூட சில விஷயங்களை நம்பி இந்த மாதிரி கவலைப்பட வேண்டியதாக இருக்குதுல்ல. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நம்பிக்கை தான் நம்ம கடவுள். கண்ணப்பையாவுக்கு ஒன்றும் ஆகாது. கண்ணப்பையாவுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக வெற்றி அடையும். வாங்க போகலாம். நம்பிக்கை தான் நம்ம கடவுள். நம்பிக்கை தான் நம்ம கடவுள்.
எங்க போயிருந்தேன்?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். உனக்கும் ஷியாமுக்கும் ராகவனுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
ஏன் அவளை இப்ப ஞாபகப்படுத்துறேன்? கூட பிறந்தவாளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது. நாத்தனார் நான் இப்படி சுருண்டு படுத்துன்னு இருக்கேன். எனக்கு ஏன் இப்படி ஆச்சு? நான் என்ன பாவம் பண்ணேன்?
நீ ஏன் கவலைப்படுற? கல்யாணம் முடிஞ்ச கையோட அவங்க ரெண்டு பேரையும் இங்கே அழைச்சிட்டு வரேன். நீ உன் வாழ்த்த சொல்லு.
ஏன்னா கல்யாண சமயத்துல நான் இப்படி தவறி விழுந்துட்டேன்னு பொண்ணு கொடுக்கற ஆத்துல அமங்கலமா நினைப்பால்ல.
அப்படிலாம் யாருமே நினைக்க மாட்டா. இதெல்லாம் நாம திட்டம் போட்டா பண்றோம், அதுவா தானே நடக்குது. இதுக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது.
ஒரு கட்டத்துல நீங்க சொல்ற ஆறுதல் வார்த்தை கூட நீக்கு ரொம்ப அலுப்பா இருக்குண்ணா.
நான் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன். Excuse me doctor.
வாங்க மிஸ்டர் ராஜா, உட்காருங்க.
நானே உங்களை கூப்பிட்டு பேசலாம் தான் இருந்தேன்.
கோதைக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர்? முன்ன விட பெட்டரா இருக்குல்ல?
நாங்கள் கண்ணால் பார்த்து சொல்கிறது எதையும் நம்ப முடியாது. இங்கே எக்யூப்மெண்ட் சொல்கிறது தான் நிஜம். நான் டெய்லி அவளை செக்கப் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் நீங்கள் கோதையை எந்த பாடி கண்டிஷனில் இங்கே கொண்டு வந்து சேர்த்தீங்களோ இன்னும் அதே நிலைமையில தான் அவ இருக்கா. No improvements. குறிப்பாக சொல்லணும்னா இப்போ கோதை மன ரீதியாகவும் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கா.
அப்படி வேதனை கொடுக்குற அளவுக்கு எந்த விஷயமும் நடக்கலையே டாக்டர்.
ராஜா, கோதைக்கு இப்போ தலைப்பிரசவம். அந்த பயமே அவளுக்கு மன ரீதியாக நெருக்கடி தர வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம உடம்பும் ரொம்ப வீக்கா இருக்கு. இந்த சூழ்நிலையில அவளுக்கு இன்னொரு உயிரை பெத்து கொடுக்குற பக்குவம் மன ரீதியாகவும் இல்லை, உடல் ரீதியாகவும் இல்லை. இதே நிலைமை நீடிச்சா நம்ம போராட்டம் எல்லாம் தோல்வியில தான் முடியும். மிஸ்டர் ராஜா, எதுக்கும் உங்க மனசை தயார்படுத்தி வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதையே சொல்றேன். என்ன பெருசா நம்பாதீங்க. எதுவும் நடக்கலாம், அதுதான் உண்மை. பட் தைரியமா இருங்க.
என்ன அங்கிள் கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க.
சூர்யா,
சூர்யாண்டிய பார்க்க தான் போறோம், உட்காருங்க. துரை, அந்த பிரசாதத்தை எடுங்க.
ஆ சூர்யாவுக்கு
வீட்டுக்கு போனதும் கொடுக்கலாம் அங்கிள், வாங்க போலாம்.
ஏன் சூர்யா கிட்ட போகணும்?
போலாம் அங்கிள்.
நான் அங்கே போனால் திரும்ப வர மாட்டேன். எனக்கு இங்கே பிடிக்கல. நான் என் சூர்யாவை பார்க்கணும்.
கண்ணப்பன் அங்கிள், கண்ணை மூடுங்க. அங்கிள், கண்ணை மூடுங்க அங்கிள். இப்போ நாம உங்க சொந்த ஊருக்கு போறோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்த அதே கும்பகோணம், நீங்க வாழ்ந்த அதே வீடு. சூர்யா, ஆமா, உங்க மனைவி சூர்யா, உங்க குழந்தை, உங்க உறவுக்காரங்க, உங்க நண்பர்கள், உங்க பகையாளிங்க எல்லாரும் வாழற அந்த ஊருக்கு போக போறோம். விட்டு போன வாழ்க்கைய நீங்க இன்னையிலேருந்து தொடர்ந்து வாழ போறீங்க. சந்தோஷம் தானே?
வாங்க அங்கிள், வாங்க. காவேரி கரையில உங்க மனைவியோட நீங்க கை கோர்த்து நடந்து போறீங்க. ஊரே வியக்கிற ஜோடி நீங்க தான். இப்ப சூர்யா ஆண்டி கர்ப்பமா இருக்காங்க. பிரசவத்துக்காக அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. உங்க மனைவி உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு பிரசவ வலியை விட உங்களை பார்க்கலையேங்கிற வலிதான் அதிகம். அவங்க வலியில துடிக்கிறாங்க அங்கிள், வலியில துடிக்கிறாங்க. உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க போய் அவங்கள பார்க்கல, உங்களை பார்க்க ஆசைப்படுறாங்க அங்கிள். நீங்க போய் பார்க்கல, போங்க போங்க அங்கிள், போய் பாருங்க.
போலாம் போலாம். ஏன் ஏன் சூர்யா பார்க்க போலாம்.